வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது எந்த மாதிரி தலைப்பு அப்படின்னா வெளிநாடு பயணம். பொதுவாகவே எல்லாருக்கும் படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் வேலை செய்கிறத பிடிக்கும். ஆண் பெண் இருபாலருக்கும். அங்கே போய் வேலை பார்த்தோம் அப்படின்னாக்கா சம்பள உயர்வு, சம்பளம் ஜாஸ்தி, ஒரு கௌரவம் இது கிடைக்கும் இல்லையா? அதற்காக வந்து எல்லாரும் படித்து முடித்தோடனே நம்ம தேடக்கூடிய ஒரு இடம் வெளிநாடு சம்மந்தப்பட்டது. அந்த வகையில் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வெளிநாடு யோகம் இருக்கும். அதாவது கடல் கடந்து போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? கடல் கடந்து பயணம் போகிறது. அங்கே போய் ஒரு தொழில்லையோ நம்ம வேலையிலையோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுறது அப்படிங்கிறது ஜாதக அமைப்பு நம்மளுக்கு வேணும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் நம்மளுக்கு வெளிநாட்டு பயணம் கிடைக்கும், எந்த வகையில் நம்மளுக்கு ஜாதக அமைப்பு ராசி கட்டத்துக்குள்ளே நம்மளுக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு உதாரண ஜாதகம் மூலிமா பார்க்கலாம். இது வந்து உதாரண ஜாதகம் மட்டும்தான். இந்த கிரக அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ஒருவேளை இந்த கிரக அமைப்பு இருந்ததுனாலும் கூட அந்த தசாபுத்தி காலங்கள் அதை அந்த கிரகத்தோடைய தசாபுத்தி காலங்கள் அமையும் போது தான் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக வெளிநாட்டு யோகம் ஒன்று நம்மளுக்கு உண்டு. ஒரு சில ஜாதகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிரக அமைப்பு இதே மாதிரி அமைஞ்சிருக்கும், ஆனால் தசாபுத்திகள் வராது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு டூரிஸ்ட் விசாவாவோ விசா எடுத்துக்கிட்டு வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வருவாங்க. எப்படி இருந்தாலும் கடல் கடந்து இவங்க போக வேண்டியவங்க தான், போய் பார்த்துட்டு வர வேண்டியவங்க தான். இப்போது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்குண்டான வாய்ப்பு அமைய மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னா கட்டாயம் வெளிநாட்டு யோகத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்காம போகாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா உதாரண ஜாதகம் நான் கொடுத்துருக்கேன். இது ஜல ராசியாகன, ஜலராசின்னு சொல்லுவோம் இல்லையா, நீர் சம்பந்தப்பட்ட ராசி கடகம் மீனம், விருச்சகமும் நம்மளுக்கு கடகம் விருச்சகம் மீனம் இந்த மூணு ராசிகளுமே நீர் சம்பந்தப்பட்ட ராசிகள், அதாவது ஜல ராசிகள்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில் நீர் சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், இருக்கணும். சனி குரு இவங்க பலமான யோகத்தை வாங்கி லக்கணம் நம்மளுக்கு விருச்சகமாக அமைஞ்சு லக்கணத்துக்குள்ளே செவ்வாய் இருக்குது, அதுவும் நீர் சம்மந்தப்பட்ட கிரகம். அது போக நம்மளுக்கு மீனம் அப்படிங்கிறதுல சனி இருக்குது. லக்கணத்தில் செவ்வாய் சொந்த இடத்துல ஆட்சியாக இருக்குது. சனி பகவான் நம்மளுடைய இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல நிற்கிறார் நீர் ராசிக்குள்ளே. சந்திரன் தன்னுடைய சொந்த இடத்துல அவருடைய சொந்த இடத்துல சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போது இது எல்லாமே நீர் சம்பந்தப்பட்ட ராசிகள் சம்மந்தப்படுறதுனாலையும் நம்மளுக்கு இந்த குரு சனின்னு சொல்கிறோம் இல்லையா, மிக முக்கியமான கிரகங்கள். சனி தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம், குரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது இந்த இரண்டு கிரகமும் பரிவர்த்தனை யோகத்தில் உள்ள வருது. சனி குரு பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இதை எடுத்துக்கணும்? சனி குரு குருவோட வீட்டில் நிற்கிது, குரு சனியோட வீட்டில் நிற்கிது. சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் குரு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறி பலனை கொடுப்பார். சனி தன்னுடைய சொந்த வீடான மகரத்தில் நின்று பலனை கொடுப்பார்னு எடுத்துக்கணும். அப்படி கொடுக்கும்போது இந்த லக்னத்துக்கு மூணாம் பாவகம் சனி, அதாவது பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சிறுதூர பயணமாக இருந்தாலும் சரி, சிறுதூர பயணத்தை குறிக்கக்கூடியதான் மூணாம் பாவகம் இருந்தாலும் சனி சந்திரனை பார்க்கும். தன்னுடைய தொழில் காரகனான சனி உடல் சம்பந்தப்பட்ட சந்திரனை, நீர் இடத்திலிருந்து இருக்கக்கூடிய சந்திரனை, நீர் சம்பந்தப்பட்ட ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கும்போது தொழில் ரீதியாக இவங்க ஏதோ ஒரு வகையில் கடல் கடந்து போவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குரு தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் மீனத்தில் நின்று தான் சொந்த வீட்டில் நின்று வேலை செய்வார். தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக சந்திரனை பார்ப்பார். அப்போது இதுவும் நீர் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்தும் நீர் சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கறது ஒரு வகையில் மாறி நம்மளுக்கு மிகப்பெரிய பலம். அப்போது இவங்க ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு இந்த பரிவர்த்தனை யோகத்தை வாங்கி நம்மளுக்கு வெளிநாட்டு யோகத்தை அள்ளி கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். சுக்கிரனும் சந்திரனும் குருவால் பார்க்கப்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், ஜாதகர் வந்து நிச்சயம் கடல் கடந்து போவான்னு சொல்லலாம். பரிவர்த்தனைக்கு முன்னாடி குரு சுக்கிரனுடைய பார்வை நம்மளுக்கு இருக்கும். குருவும் சுக்கிரனும் பார்த்துக்குவாங்க. அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது இணைவு ஏற்படக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு யோகம் இவங்களுக்கு ஈஸியாகவே கிடைச்சிரும். அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்குண்டான படிப்பை இவங்க படிப்பாங்க.
வெளிநாட்டில் படிக்கலாம், கடல் கடந்து போய் நம்மளுக்கு மிகப்பெரிய மேன்மையை இவங்க பெறுவாங்கன்னு சொல்லலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்து அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு நடந்தது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது இது கூட சேர்ந்து நம்மளுக்கு மீண்டும் இந்த பன்னெண்டாம் இடம் சொல்லும் இல்லையா, பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துக்கு கேது நிற்கிது, அது சுக்கிரனோட வீடும் கூட. சுக்கிரன் டைரக்டாக தன்னுடைய லக்னத்தை பார்க்கறதும், அதாவது பொருளாதார வசதியில் மேன்மை, தன் சொந்த வீட்டிலிருந்து லக்னத்தை பார்த்தது அப்படின்னா கட்டாயம் இவங்க வந்து ஒரு ஆடம்பரமான இடத்துல இருப்பாங்க, ஆடம்பரமான நாட்டில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இட கேது ஒரு சார நம்மளுக்கு ஒரு பல நூல்களில் சொல்லுவாங்க இல்லையா, பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லி. இது ஒரு வகையில் எல்லா ஜாதகத்துக்கும் நம்மளுக்கு பொருந்தாது அப்படின்னாலும் கூட கடல் கடந்து போகக்கூடிய யோகம் இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டு. ஏன்னா இந்த மாற்று மதத்தையும் மாற்று மொழியும் குறிக்கக்கூடிய இந்த கேது ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு யோகத்தை இவங்களுக்கு கட்டாயம் நம்மளுக்கு தந்துடும். இந்த மாதிரி அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்குண்டான முயற்சியை சப்போஸ் சின்ன வயசுலேயே பார்க்குறோம்னு வச்சுங்களேன், அதுக்குண்டான நம்மளுக்கு முயற்சியை எடுத்தோம் அப்படின்னா காலம் கரெக்டாக கழிஞ்சு வரும்போது அந்த தசாபுத்திகளும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டு போகிறதுல எந்த வித பெரிய தடைகள் இல்லாமல் நம்ம போய் சேர்ந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஜாதகம் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே வெளிநாட்டு ஆர்வம் ஏற்பட்டுரும். ஒரு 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 காரியம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னா அதுக்குண்டான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே வேணும் இல்லையா? அந்த எண்ணங்களை கட்டாயம் இந்த ஜாதகருக்கு முன்னாடியே கொடுத்துருக்கோம். இவங்க உறவினர்கள் யாராவது அங்கே வெளியில் இருப்பாங்க, அது மூலியமாக சில இவங்களுக்கு அந்த டச் ஏற்படும். நாமளும் வெளிநாடு போனால் எப்படி இருக்கும், அங்கே போய் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும், அங்கே போய் படிப்பு முடிச்சுட்டு வந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாகலாம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு கூடி வர்றதுனால இந்த அமைப்பு உள்ள ஜாதகத்துக்கு முன்னாடியே அந்த எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடும். குறிப்பிட்ட தசாபுத்திகள் கடவுளுடைய அனுகிரகம் மூலியமாக கரெக்டான வயசில் கிடைச்சது அப்படின்னா கட்டாயம் வெளிநாட்டு யோகம் இவங்களுக்கு நிச்சயமாக அங்கே தான் போவாங்க. அங்கே தான் தன் மேன்மையான அந்த பொருளாதாரத்தை இவங்க பெருக்கிவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு உள்ளவங்களான்னு பாருங்கள். தசாபுத்திகள் அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்திகள் வருதான்னு பாருங்கள். கட்டாயம் வெளிநாட்டு யோகம் உங்களுக்கும் உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.